வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
Very good. அண்ணாமலையுடைய அந்த அதிரடி அரசியல் வந்து ஒரு புரட்சிகரமான அரசியலா போயிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களா Chennai யை சுத்தி சுத்தி தான் வந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், இந்த என்மண் என் மக்கள் யாத்திரை வந்து முடியும் போது தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் புரட்சி நடக்கும் அப்படின்னு. அது முடிய போறது 25ஆம் தேதி நம்மளுடைய பிரதமரும் வராரு. ஸோ அப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரமா Chennai யில பல இடங்கள்ல வந்து பேசுறாரு, ரொம்ப வைப்ரண்டா பேசுறாரு. ஒரு இடத்துல, அதாவது முதல்வருடைய தொகுதியிலேயே, கொளத்தூர் தொகுதியிலேயே ஆட்டோக்கார அண்ணாமலையா ஒரு காக்கி சட்டை போட்டுட்டு அந்த மரபு சாரா தொழிலாளர்கள் முன்னாடி பேசினாரு. அவ்வளோ வரவேற்பு, மக்கள் வந்து அந்த அளவுக்கு இந்த மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டா வந்து அந்த மகளிர் அணியின் முன்னாடி கூட பேசினாரு. ஸோ அதுல நீங்க நேரடியா கலந்துக்கிட்டீங்க, அவருடைய பேச்சை நேரடியா கேட்டீங்க. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள், மக்கள் வந்து எப்படி வரவேற்கிறாங்க அப்படின்றத நீங்க நேரடியா பார்த்திருப்பீங்க.
ஆமாமா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்பார்ட் ஃப்ரம் that, இவங்க என்னெல்லாம் நீங்க வந்து தடை போட்டா கூட அதை எப்படி வேறு விதமா இங்க செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து Chennai க்குள்ளாரையே வந்து ஒரு 4 விதமான நிகழ்ச்சிகளை இந்த தொகுதிகளை பேஸ் பண்ணி அவங்க அரேஞ்ச் பண்ணதுதான் எதிர்கட்சியே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இன்னைக்கு சட்டசபையில நடக்கிற விஷயத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், வந்து எதிர்கட்சியார் வாசிக்க வந்து ஆளுங்கட்சி அதுக்கு துதிப்பாட அப்படின்னு நாங்க அந்த பங்காளிகள் அப்படின்னு அவங்க வெளியில சொன்னதை உள்ள ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல எந்த பப்ளிக் மீட்டிங்க்கும் அலௌட் இல்ல, பாத யாத்திரை பண்ண முடியாது பொது இடங்கள்ல அப்படின்னு சொன்ன பிறகு வந்து அவ்வளோ அழகாக தொகுதிகளை பிரிச்சு ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, இப்ப ஒரு இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க குளத்தூர்ல அந்த மரபுசாரா தொழிலாளர்கள், இன்னைக்கு அன்ஆர்கனைஸ்டு செக்டார் தான் உங்களுக்கு தெரியும், மெஜாரிட்டி ஆஃப் the பாப்புலேஷன்ல ஒர்க்கிங் பாப்புலேஷன்ல இருக்கிறது அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ஸ் தான். அந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ஸுக்கு மத்திய அரசு எந்த அளவிற்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு அத சொல்றதுக்காக ஒரு விஷயம். அதுவும் Chennai மாதிரி ஒரு மாநகரங்கள்ல கட்டட தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பல வீட்டு வேலை செய்யறவங்க, அப்புறம் வந்து கேர் டேக்கர்ஸா இருக்கிறவங்க, இந்த மாதிரி மரபுசாரா தொழிலாளர்கள் அவ்வளவு இருக்கிறாங்க. அவர்களுக்காக அந்த இடத்துல நடத்தினாரு.
அதாவது அண்ணாமலையோட மீட்டிங் அட்டன் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதுதான். அதாவது ஒரு பொலிட்டிக்கல் மேடை மாதிரி இருந்து எதுகை மோனையோட பேசி அவன் வந்து தப்பு பண்றான், நான் வந்தா இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், வானத்தை வில்லா வளைப்பேன், உங்க தெருவுல எல்லாம் வந்து தேனாரும் பாலாரும் ஓடும் அப்படின்னு சொல்லாம இந்த மரபுசாரா தொழிலாளர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பெனிஃபிட் இருக்கு. சோ நீங்க வந்து வருஷத்துக்கு 20 ரூபாய் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எவ்வளவு கிடைக்கும், மாசம் மாசம் ஒரு பிரீமியம் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு 60 வயசுக்கு அப்புறம் எவ்வளவு பென்ஷன் கிடைக்கும்.
கண்டிப்பா.
நிறைய ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு அவங்க ஆட்டோ வாங்கினா 5 லட்ச ரூபா கொடுத்து ஆட்டோ வாங்கினா அதுல 35% மத்திய அரசு மானியம் கொடுக்குது அப்படின்றதே தெரியாது. சோ இவங்க வந்து நாங்க வந்து ஆட்டோ வாங்கினா 10,000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு இவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துட்டு அதை பத்தி கண்டுக்க கூட இல்லை. ஆனா இதெல்லாம் வந்து எடுத்து சொல்றாரு. அதாவது மக்கள் வந்து நிறைய ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதை பார்க்க முடியுது, ஆரவாரத்தோட வரவேற்கிறாங்கன்னு நான் சொன்னேன் தெரியுமா. ஏன்னா இந்த விஷயத்தை யாருமே சொன்னதில்லை. யாருமே சொல்லாத மக்களுக்கு பயன்படக்கூடிய பல விஷயங்களை போற இடத்துல எல்லாமே வந்து அவரு தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
கண்டிப்பா.
எல்லாத்துலயுமே ஒரு நம்பர்ஸை வந்து வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் மனதுல ஒரு பெரிய ஈர்ப்பையும் ஒரு புரட்சியும் ஒரு பெரிய விழிப்புணர்வையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய ஏரியால வெஸ்ட் Chennai, அவர்களுடைய வெஸ்ட் Chennai பகுதியில மதுரவாயல், அம்பத்தூர், இந்த மாதிரி உள்ள தொகுதிகளை இணைச்சு ஒரு கூட்டம் போட்டாங்க. அதுல அந்த பகுதியில உள்ள ஒவ்வொரு இப்போ ஒரு மருத்துவர்களை, என்ன மாதிரி முனைவர்களை, அந்த மாதிரி எல்லாம் ஸ்பெஷல் இன்வைட்டியா கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளவு பெரிய பெண்கள் கூட்டத்தை. உண்மையில நான் 22 வருஷத்துக்கு மேல இதே Chennai யில இதே ஏரியால இருக்கேன், நான் பார்த்ததே இல்ல. அந்த அளவிற்கு ஒரு பொதுக்கூட்ட இடம் கூட அந்த அளவுக்கு எங்களோட ஏரியால கிடையாது. ஆனால் அதை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல அத்தனை பெண்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை அங்க ஏற்படுத்தும். அப்படி ஒரு வயசான பாட்டியில இருந்து சின்ன 7 வயசு குழந்தை வரைக்கும் அங்க பார்க்க முடிஞ்சது. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு நேஷனல் லெவல் வின் பண்ண ஒரு லேடி. இப்ப நெக்ஸ்ட் வந்து ஒரு கேர்ள் ஒலிம்பிக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எங்க ஏரியால இருக்காங்க அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்ளவர்களை மேடை ஏற்றி அவங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் யாரும் தமிழகத்துல பார்க்காத ஒரு விஷயம்.
அந்தந்த ஏரியால என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது. 22 வருஷம் இல்ல 10 வருஷம் 5 வருஷம் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
சோ அதையும் சொல்றாரு அண்ணாமலை. ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போதும் உங்க ஏரியால என்ன சிறப்பு அப்படிங்கிறாரு. அதாவது நீங்க சொன்னீங்க Chennai யில அவ்வளவு பெரிய இடம் இருக்குமான்னு, இருக்குமான்னு இல்ல, இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கக்கூடியவர். சோ அதுதான் இவர் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து Chennai யை மாத்த முடியுமா? ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, டிராபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியும். அண்ணாமலை என்ற ஒரு தலைவர் வந்தா அது முடியும் அப்படிங்கிறத அவர் காமிச்சுக்கிட்டே இருக்கிறார்.
சார் நீங்க சொன்னீங்க பாருங்க, குண்டும் குழியும் சொன்னீங்க பாருங்க.
அதாவது
நான் நேத்தி கண்ணால பார்த்தது அந்த பகுதி வந்து மதுரவாயல் பைபாஸ்ல இருந்து ஊருக்குள்ள வருவதற்குரிய வழி. அந்த வழி எவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கும்ன்றது ரெகுலரா டிராவல் பண்ற எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரே நாள் நைட்ல, ஓவர் நைட்ல ஒபாமா ஆறுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓவர் நைட்ல அங்க தார் ரோடு போடப்பட்டு, நாங்க நேத்திக்கு ஒரு சீக்கிரமா நான் போயிட்டேன். நானு பார்த்தா அந்த இடத்துல வந்து பேரிகார்ட் போட்டு அப்படியே பள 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 பளன்னு அந்த ரோடு இருக்குது. அந்த என்னை டிராப் பண்ண ஆட்டோக்காரர் கூட சொன்னாரு, அம்மா நாங்க எத்தனை வருஷமா இந்த ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், நாங்க எவ்வளவு அவதிப்பட்டிருப்போம், எங்களுக்கு ஆட்டோவுக்கு காருக்கும் எவ்வளவு செலவு இருந்திருக்கும், ஆனா இன்னைக்கு ஒரே நாள்ல வந்து அண்ணாமலை வராருன்ட்டு இப்படி ரோட போட்டாங்க பாருங்க.
இதுவே ஒரு பெரிய மாற்றம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
யூஸ்வலா இந்த மாதிரி பேட்ச் பண்றது, ரோடு பண்றதுல யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அதுவும் வந்து மினிஸ்டர்ஸ். ஒரு எம்எல்ஏ வந்தா பண்ண மாட்டாங்க, மேயர் வந்தா பண்ண மாட்டாங்க. ஒரு மினிஸ்டரோ இல்ல முதலமைச்சரோ வராரு அப்படின்னா அங்க வந்து ரோடெல்லாம் போடுவாங்க, எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஆனா அண்ணாமலை ஆட்சியில இல்ல, எதிர்கட்சி தலைவர் இல்ல, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்கிறார். அவர் ஒரு இடத்துல வராரு அப்படின்னா ரோட போடுறாங்க, அந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்னா அண்ணாமலை வந்து அப்படியான ஒரு வந்து தலைவரா.
எந்த டிஆர் பாலு இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு, அவர்லாம் சின்ன பையன், அவருக்கு ஏன் நான் பதில் சொல்லணும்னு சொன்னார்ல, அவரோட தொகுதியில இவர் வர்றதுக்காக ரோடு போட்டதுதான் சார் பிளஸ். அதை தான் நீங்க பாக்கணும்.
கரெக்ட். சோ இந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தலைவரா தான் அண்ணாமலை இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்துல இப்படி ஒரு மாற்றத்தை, புரட்சியை கொண்டு வரார் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்தியாவுக்காக உலக அளவுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரார். போன வாரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம், நம்மளுடைய கடற்படை அதிகாரிகள், முன்னாள் கடற்படை அதிகாரிகள் வந்து கத்தார்ல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இஸ்ரேலுக்காக ஒரு கம்பெனிக்கு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. அதுல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றதுனால ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலே 8 பேருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க எல்லா மீடியாவும் பேசினாங்க, தமிழகத்துல எல்லா கட்சிக்காரங்களும் பேசினாங்க, இதுதான் மோடியினுடைய வெளியுறவு கொள்கை, 8 இந்திய அதிகாரிகளை வந்து தூக்கு போடுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அவர்களை வந்து போன வாரம் விடுதலை பண்ணிருக்காங்க. தூக்கு தண்டனை கைதியை வந்து தண்டனையை குறைச்சு அவங்களுக்கு வந்து ஆயுட்கால கைதி இல்ல வேற மாதிரி ஏதாவது தண்டனை கொடுக்கலாம். ஆனா இந்த கேஸ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா 8 பேரையும் விடுதலை பண்ணி 8 பேரும் இந்தியாக்கே போய் சேர்ந்துட்டாங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதுதான் பாத்தீங்கன்னா பாரத பிரதமரோட சாதனை, இந்தியாவினுடைய சாதனை.
அதுதான் ஒரு பெரிய சக்சஸ்.
இன்னைக்கு வந்து இந்தியா வந்து உலக அளவுல ஒரு வலிமையான நாடா இருக்கு. சோ அதுக்கு என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க, பின்னாடி என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணிருப்பாரு, அஜித் தோவல் என்ன பண்ணிருப்பாரு, அதெல்லாம் வேற விஷயம். ஏன்னா இது வந்து அந்த அரப் வேர்ல்டுல பாத்தீங்க அப்படின்னா கல்ஃப்ல இந்த மாதிரியான மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு, அதுவும் 8 பேரு, அவங்க சொன்னது என்னன்னா அந்த நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு அவங்க வந்து உளவு பாக்குறாங்க அப்படின்றது.
கண்டிப்பா.
அவங்க சாத்தப்பட்ட குற்றமும் அவ்வளவு பெரிய குற்றம். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தருங்களை 8 பேரையும் விடுதலை பண்ணி இந்தியாக்கே அனுப்பிட்டாங்க.
குற்றம்.
ஸோ அவங்க வந்து இந்தியாலேயே போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ 14ஆம் தேதி நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல அபுதாபில ஒரு பெரிய இந்து கோயிலை திறந்திருக்காரு. பிரம்மாண்டமான கோயில். அதாவது அந்த பிரம்மாண்டத்தை வந்து நீங்க வாயிலேயே சொல்ல முடியாது. ஸோ நிறைய பேர் அவங்க போனாங்க.
கண்டிப்பா.
அதாவது நம்ம வந்து போட்டோ எடுக்கணும்னு நினைச்சா கூட போட்டோ எடுக்க முடியல. ஏன்னா கண்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாட்டை விட்டு வெளியில வரமாட்டேங்குது அப்படின்னு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃப் சொன்னாரு. அதாவது நான் போன போட்டோ எடுக்கிறதுக்கு, ஆனா பாதி நேரம் நான் என் கண்ணால பாத்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு இடமும் அவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டி இருக்கிறாங்க அப்படின்னாங்க. நீங்க கூட சொன்னீங்க போன வாரம் பேசும்போது, கோயில் இருக்கிற இடத்துல நிறைய பிசினஸ் டெவலப் ஆகும் அப்படின்னு. சோ நிச்சயமா இந்த கோயில் இருக்கிற இடத்துலயும் அப்படியான ஒரு பெரிய ஒரு ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு அந்த நாடும் வந்து நம்புறாங்க. அதனாலதான் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்க.
இல்ல, எந்த வெளியுறவு கொள்கை வந்து நம்ம சரியா பண்ணலன்னு சொல்றாங்களோ அந்த கத்தாரோட விஷயத்துல இந்த நாட்டுல உள்ள எதிர்க்கட்சிகள் யாராவது எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா மற்ற நாடுகள்லாம் அந்த அவர்களுடைய நாடு அப்படின்னு வரும்பொழுது ஒன்றுபட்டு நிப்பாங்க.
நீங்களும் அந்த திறப்பு விழாவை
ஆனால் இந்த கத்தார்ல உள்ள 8 பேரோட விடுதலைன்னு வரும்போது காங்கிரஸ் கட்சியில இருந்து மற்ற எதிர்கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம், ஏன்னா இங்க வந்து அவர்கள்லாம் நோட்டாவுக்கு கீழே இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் கூட சைனாவுக்கு பிளஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்தியா மைனஸ் சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடியவர்கள் வெளிப்படையாக இந்தியாவை விட்டு கொடுத்து பேசும்போது அவ்வளவு சிறந்த ஒரு வெளியுறவு கொள்கை. ஏன்னா நம்ம இன்னைக்கும் ஃபியூவலுக்கு கேஸுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா 50% நம்ம கத்தாரை நம்பி இருந்தோம். அப்போ எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் அடாப்ட் பண்ணியிருந்தா இதுல எந்த பாதிப்பும் வராமல் அப்படி ஒரு அழகா, அதாவது வந்து முள்ளு மேல சேலை பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் சேதம் வந்து சேலைக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை கூட அவ்வளவு அழகா வெளியில எடுத்து நம்மளோட எக்கானமி பாதிக்காம அங்க உள்ள அந்த கேஸுக்கு வந்து வேற என்ன வழிவகைகள் பார்க்க முடியும், நம்ம எப்படி கேஸுக்கு அவங்கள நம்பி இருக்கோமோ அதே மாதிரி அவர்கள் நம்மளுடைய அரிசியாக இருக்கட்டும் காய்கறிகளாக இருக்கட்டும் அதற்கு இருக்காங்க.
அந்த உதவி வந்து இப்ப மட்டும் இல்ல. கத்தார் பாத்தீங்கன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி எல்லா கல்ஃப் கண்ட்ரியும் அவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருந்தாங்க. அதாவது இவங்களோட கத்தாருடைய ஏரோப்ளைன் பாத்தீங்கன்னா மத்த கல்ஃப் கண்ட்ரியோட அந்த ஏர் ஸ்பேஸ்ல கூட பறக்க முடியாது. ஸோ எந்த பிளைட்ஸும் வந்து தோஹாக்கு போகாது. இப்ப யுஏஇல இருக்கிற விமானங்கள் வந்து தோஹாக்கு போகாது. மத்த அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருந்து அந்த நேரத்திலையும் இந்தியா தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணாங்க எல்லாமே. ஏன்னா கத்தார் வந்து ஒரு சின்ன நாடு, அவங்களுடைய அந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வெளியில இருந்து தான் இம்போர்ட் பண்ணணும். ஸோ அதை மேஜரா வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம். அதாவது உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கஷ்டம் இருக்கிறப்ப நம்ம வந்து எல்லா எக்ஸ்போர்ட்டும் கொடுத்தோம்.
மெயினா நம்ம கொடுத்தது வந்து நம்மளுடைய ரிசோர்சஸ், இன்னும் நம்மளுடைய என்ஜினியர்கள் எவ்வளவு பேர் போனாங்க. ஏன்னா இந்திய மக்கள் வந்து அங்க போய் வேலை செய்யறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா கத்தாருக்கு வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து ஆன் அரைவல் விசாவே கொடுப்பாங்க. மற்ற கல்ஃப் கண்ட்ரீஸ்ல நீங்க வந்து விசா எடுத்துட்டு தான் போனோம். இங்க வந்து இந்தியன்ஸ்க்கு ஆன் அரைவல் விசா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து உதவி பண்ணியிருக்கிறோம். சோ அதனால இந்த உதவியும் அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னும் போது பேசின எல்லா மீடியாவும் இந்த 8 பேரும் நாட்டுக்கு வந்து சேஃபா சேர்ந்துட்டாங்க அப்படின்னும் போது அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னும் போது தெரியுது இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு நடுநிலையா நடந்துக்கிறாங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியும்.
அடுத்த விஷயம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இதே வந்து bjpய எல்லாரும் வந்து இந்துத்துவா கட்சி, மத வெறி கட்சி, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை ஒடுக்குவதற்காக உள்ள எல்லா வேலையும் செய்யறாங்கன்னுவாங்க. ஆனால் அதே bjpனால மட்டும்தான் இத்தனை வருடங்களாக இல்லாத ஒரு விஷயத்தை ஒரு இஸ்லாமிய நாட்டில் அவ்வளவு பெரிய இடத்தை வந்து அவர்கள் டொனேட் பண்ற அளவுக்கு காசு கொடுத்து கூட நம்ம வாங்கல. அதோடைய அடிக்கல் நாட்டு விழாவை நீங்க பாத்தீங்கன்னா அதுல இருந்தது அங்க உள்ள அந்த அராபினுடைய மன்னரும் அவர்களுடைய குடும்பத்தாரும் நின்னு அந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுறாங்கங்க. இதுதான் நாம சொல்ற வந்து மதசார்பின்மைன்னு நம்ம பேசிட்டே இருக்கோம்ல, அத வந்து செஞ்சு காட்டுறது இந்த bjp அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்ச்சியிலேயே ப்ரூவ் ஆயிருக்கும். நீங்க அந்த நிகழ்ச்சி நடந்ததும் போதும் பார்த்திருப்பீங்க, அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்ட போதும் எப்படி அந்த சௌமிய நாராயணா டெம்பிளுடைய மத குரு அங்க அழைக்கப்பட்டு கூட்டிட்டு வந்தாங்களோ, அவரை இன்னொரு கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்தது யாருன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அபுதாபியினுடைய அந்த டாலரன்ஸ் மினிஸ்டர் அவர் இன்னொரு கைப்பிடிச்சு கூட்டிட்டு வராரு. அப்போ எந்த அளவிற்கு இங்க வந்து ஒரு மத சார்பின்மையை இவங்க ஃபாலோ பண்ணி இருக்கிறாங்க. அதுவும் அதுல அந்த பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க பாருங்க, அதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது ஒரு கிறிஸ்டியன், அங்க அதோடைய ஆர்கிடெக்சரல் இதுக்கு வந்து ஒரு சீக், ஒரு பார்சி, ஒரு இஸ்லாமியர், அத்தனை பேரும் இணைந்து ஒரு இந்து கோயில். அதுதான் இங்க பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தெரியும் இந்த பாப்புலேஷன் மிக அதிகமான பாப்புலேஷன். அது மட்டும் இல்ல, இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸாக இன் ஃபியூச்சர் வரும். ஆயிரம் ஆயிரம் காலத்திற்கு அது வெறும் மத நம்பிக்கை உடைய இடமாக மட்டும் இல்லாம ஒரு பிசினஸ் டெவலப்மெண்ட் சென்டராக. அதை நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கோயிலை நான் வந்து அவங்க வந்து ஒரு ட்ரோன் வியூல காமிச்சிருந்தாங்க. அந்த கோயிலை தவிர அந்த டெசர்ட்ல வேற எதுவுமே இல்லை. ஆனால் இன்னும் நீங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு பாருங்க, அங்க குடியிருப்புகள் வரலாம், அங்க பள்ளிக்கூடங்கள் வரலாம், காலேஜஸ் வரலாம், நல்ல பெரிய பெரிய ரோடுகள் வரலாம். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிசினஸ் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது இது.
UAE அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயிலை மையமா வச்சு அதை சுத்தி ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் டெவலப்மெண்டே போட்டிருக்காங்க. நீங்க சொன்னீங்க நிறைய வந்து கமர்ஷியல் டெவலப்மெண்ட்ஸ் வரும் அப்படின்னு. இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் வந்து போன வாரம் ஒரு கல்லூரியில வந்து பேசுறாரு, மருத்துவ கல்லூரியில. அங்க வந்து மாணவ மாணவிகளை வந்து கேட்கிறாரு, இந்த மத்திய அரசாங்கம் வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. சோ அவங்க வந்து இது நல்லதுதான் அப்படின்னு உடனே அவங்கள வந்து ஒரு நெகட்டிவா சொல்றாரு. அதாவது bjp ஒரு மதவாத கட்சி, அதனாலதான் கட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாணவர்களை வந்து நிறைய வந்து அவர் வந்து கொஞ்சம் ஏத்தி விட்டு கேள்விகளை கேட்கிறார். அப்புறமா அதுக்கான அவர் ஒரு பெரிய பதில் சொன்னார் பாத்துங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு. அதாவது எல்லா ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நற்செய்தியை செல்லக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறார்.
கண்டிப்பா.
அப்பதான் அவர் சொல்றாரு, சவுதி அரேபியால மெக்கா இருக்கு, அங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 13ல இருந்து 15 பில்லியன் டாலர் வந்து அவங்க வந்து ரெவென்யூ வருது அந்த மெக்கால வந்து எல்லாரும் அந்த ஹஜ் யாத்திரை வந்து போறதுனால. அதே மாதிரி வேட்டிகன்ல வந்து க்ளோஸ் டு $1 பில்லியன் கிட்ட வருது. இப்போ இங்க இந்த ராமர் கோயில் திறந்ததுனால அடுத்த வருஷத்துல இருந்து இல்ல அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து 6 லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு ரெவென்யூ வரும் அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சர்வே வந்து சொல்லுது அப்படின்றார். இது வந்து direct revenue to the temple. But அங்க பிசினஸ் பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு பேர் வந்து டாக்ஸ் பே பண்ணுவாங்க, அந்த டாக்ஸ்னால மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளவு ரெவென்யூ வருது பாருங்க. அந்த கோயிலுக்கு வர்றது யூபி கவர்மெண்ட்டுக்கு வருது, அங்க வரக்கூடிய டாக்ஸ் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு வருது. ஸோ எவ்வளவு வந்து ரெவென்யூ வந்து ஜெனரேட் ஆகுது. இன்னைக்கு வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய கடன் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 லட்சம் கோடி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5.5 லட்சம் கோடி கிட்ட இருந்தது. இவங்க இப்ப வந்து ஒரு 3 வருஷத்துல இன்னொரு 2.5 லட்சம் கோடியை வந்து இவங்க கடன் வாங்கிட்டாங்க. 3 வருஷத்துல 2.5 லட்சம் கோடி. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து வாங்கி வச்சிருந்தது ஒரு 5.5 லட்சம் கோடி. ஆனா இந்த கோயில்ல, ராமர் கோயில்ல ஒரு வருஷத்துக்கு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ரெவென்யூ வந்து 6 லட்சம் கோடி. சோ 2 வருஷத்துல இந்த கோயில்ல வர காசை வச்சு தமிழக அரசாங்கத்தினுடைய கடனையும் அடைச்சிடலாம், ஒரு வருஷத்தினுடைய பட்ஜெட்டும் போட்டுடலாம். ஏன்னா தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு வருஷ பட்ஜெட்டே பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து 4 லட்சம் கோடி தான் வரும். சோ 2 வருஷத்துல வர்ற ரெவென்யூவை கடனை அடிச்சுட்டு ஒரு பட்ஜெட்டையும் போட்டுட்டு எவ்வளவு சர்ப்ளஸ் மணி இருக்கும் பாருங்க.
நீங்க வந்து மதசார்பின்மை பேசுவீங்க, ஆனா இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க. இந்துக்களுடைய தொடர்ந்து வந்து அவர்களை எவ்வளவு தூரம் அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அவமானப்படுத்துவீங்க. சரி, அதாவது இந்துக்களை அவமானப்படுத்துறதா நினைச்சு எப்படி வேலை செய்யறாங்களோ அதே மாதிரி narendra modi அவமானப்படுத்துறதா நினைச்சு தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்க, bjp வந்து சொல்லுவாங்க. இப்ப அடுத்து உதய நிதி நம்மளுடைய இளவரசர் என்ன ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா வந்து மத்திய அரசு திட்டங்கள்ல ஊழல். ஏன்னா இந்த 9 வருஷத்துல அவர்களால ஒரு விஷயம் கூட இந்த அமைச்சர் ஊழல் பண்ணாரு, இந்த ஸ்கீம்ல ஊழல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லவே முடியல. அதனால இப்ப ஒட்டு மொத்தமா என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா, மத்திய அரசோட திட்டங்கள்ல ஊழல், மத்திய அரசோட திட்டங்கள்ல ஊழல் அப்படின்னு அதுல தொடர்ந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறோம். இதே Tamil Nadu ல ஃபர்ஸ்ட் ஜல்ஜீவனுக்கு என்ன பண்ணாங்கன்னு மேல பைப்பை வச்சுட்டு கீழே கனெக்ஷன் கொடுக்காதது யாரு? மத்திய அரசு ஒரு சில விஷயங்கள் டைரக்டாக பயனாளிகளுக்கு கொடுக்குது. அது வந்து கேஸா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு கொடுக்கிற அந்த 6000 ரூபாய் பணமாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து டைரக்டா கொடுக்குது. ஆனால் பல விஷயங்கள் திட்டங்கள் மூலமாக கொடுக்கிறது. ஆவாஸ் யோஜனா, ஸ்வச் பாரத், பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு கொடுக்கறது, பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கறது, இது எல்லாமே மாநில அரசு கையில காசை கொடுத்து செய்யற விஷயங்கள். அப்ப எங்க ஊழல் வருதுன்னு பாருங்க. ஜல்ஜீவன் மிஷன்ல ஊழல் பண்ணாங்க. அடுத்தது சொல்லும் போது சொன்னாரு, நீங்க வந்து எங்களை சொல்றீங்களே, இந்த விவசாயிகள் வந்து Tamil Nadu ல மட்டுமே வந்து ஒரே காடுக்கு இத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு மறைத்த விஷயமா இல்ல மறந்த விஷயமா இல்ல தெரியாத விஷயமான்னு தெரியல, அந்த பெனிபிஷியரிய செலக்ட் பண்ணி கொடுத்தது மாநில அரசுங்கிறது தெரியல.
இது வந்து மறந்ததும் இல்ல, மறைத்ததும் இல்ல, தெரியாத விஷயம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு அறிவும் ஞானமும் இருந்தா இந்த அளவுக்கு வந்து பேச மாட்டாங்க. சோ அப்படி ஒரு தகுதி இல்லாத ஒருத்தர், ஒரே ஒரு தகுதி என்ன அப்படின்னா அவர் வந்து முன்னாள் முதல்வருடைய பேரன், இந்நாள் முதல்வருடைய மகன். இதை தவிர வேற எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒருத்தர் தான் இந்த அமைச்சர்.
இப்ப இந்த ரெண்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்களா? இப்ப ரீசெண்டா அதுல ஆட் ஆயிருக்கிற மூணாவது விஷயம் சார், நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், எதுல வேணா நீங்க ஊழல் பண்ணுங்க, பிரச்சனை பண்ணுங்க, அரசியல் பண்ணுங்க, தயவு செய்து எஜுகேஷனை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர்கள் கரப்ட் பண்றது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு கொடுக்கிற பள்ளி கல்விக்காக கொடுக்கிற பணத்தை கூட ஊழல் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 9 பேர் மேல திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல லஞ்ச ஒழிப்புத்துறை அதிரடி விசாரணை செய்யுது. இதை விட கேவலம் இவங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? இவர்கள் மத்திய அரசை பார்த்து ஒரு விரலை நீட்டினாங்கன்னா 3 விரல் அவங்களை பார்த்து திரும்பி இருக்குது, 3 திட்டங்கள் ஊழல்னு. அதுல மூன்றாவதாக அவர்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை எங்க இருந்து சார் வருது? அவர்களே ப்ரூவ் பண்ண விஷயம். இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்கள்ல கொடுக்கிற விஷயங்கள் எல்லாம் மாநில அரசுன்னு. ஆனால் அவர்களுக்கு தெரியாத விஷயம், அதுல கொடுக்கிற யூனிஃபார்ம்ல இருந்து மதிய உணவு திட்டத்துக்கு கொடுக்கிற பணத்துல இருந்து சாப்பாடு அந்த அரிசியில இருந்து அவர்களுக்கு உரிய அனைத்து விஷயங்களையும் அவங்க அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்றதுக்குள்ள லைப்ரரி, லேபு அத்தனைக்கும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் அவர்களுடைய மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி 25,000ல இருந்து 1 லட்சம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஏகப்பட்ட பணம் கொடுக்குறாங்க. மத்திய அரசு கொடுக்குற அந்த பணத்துல வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் தனக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம் சார். ஒரு ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் இருக்காது, ஒரு ஸ்கூலுக்கு பாத்தீங்கன்னா லைப்ரரி புக் இருக்க முடியாது. ஆனால் இந்த 9 பேர் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஓவரால் பர்ச்சேஸுக்கு வந்து மொத்தமா பொருட்களை வாங்கி ஓவரால் டிஸ்ட்ரிபியூஷன். அப்போ பர்ச்சேஸ்ல எப்படி வந்து நியூட்ரிஷன் கிட்ல ஊழல் நடக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்களோ, அதே போல இந்த பள்ளிக்கூடத்துக்கு புத்தகம், அந்த லேப், இதுல கூட இவ்வளவு பெரிய ஊழல் நடத்த முடியுமா, அதுவும் மத்திய அரசோட பணத்துல அப்படிங்கிறது இன்னைக்கு மற்றவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது தான் இவர்களுடைய சமூக நீதி. அந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல யார் படிக்கிறாங்க, இவர்கள் எந்த சமூக நீதி பேசுகிறார்களோ, யாருக்காக நாங்கள்னு சொல்றாங்களோ அவர்கள் படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகள்ல உள்ள விஷயங்கள்ல கூட, ஏன்னா இதே ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி எங்களுடைய ஏரியால உள்ள பெண்கள் அரசு மேல்நிலை பள்ளியில ஹர்தால் பண்றாங்க, பிள்ளைங்க ரோட்ல வந்து உட்கார்றாங்க. எங்களுடைய இதுல வந்து டாய்லெட்டே சரியில்லை, டாய்லெட் சரி இருந்தா தண்ணியே வரமாட்டேங்குது. அதே ஸ்கூல்ல இருந்து நீங்க மறுக்க முடியாத விஷயம், கடந்த வருஷம் ஒரே மாசத்துல பிள்ளை வீட்டுல இருந்து படிச்சு நீட்டு தேர்வுல வந்து ஜெயிச்சு மெடிக்கல் சீட் வாங்கின ஸ்கூல் அது. அப்ப அதுல கூட உங்களால ஒரு அடிப்படை வசதியை ஏற்படுத்தி கொடுக்கல முடியல அப்படின்னா இவர்கள்லாம் சமூக நீதி பேசுவது அப்படிங்கிறது வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படிங்கிற மாதிரி. ஐயோ தப்பா சொல்லிட்டேங்க நானு. இப்ப சொல்றது பெரியார, செய்யறது ஃபுல்லா என்ன வேலைன்னு நம்ம வாயால சொல்ல வேண்டாம். அப்படிதான் இவர்களுடைய சமூக நீதி இருக்குது இன்னைக்கு.
இல்ல, நிச்சயமா இது வந்து தொடர்ந்து இப்படிதான் வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இதற்கெல்லாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா மக்கள் தான் வந்து யோசிக்கணும். சோ இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து எல்லாம் சொல்றாரு, அவர் தான் எதிர்காலம், நிறைய வந்து பேசுறாங்க. இந்த பேச்சால மட்டுமே மாற்றம் வருமா அப்படின்னா வராது. அண்ணாமலை ஒருத்தரால பேச முடியும், உங்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வர முடியும், உண்மைகளை வந்து வெளியில சொல்ல முடியும், இந்த திருடர்களை வந்து திரையிட்டு வெளியில காட்ட முடியும். ஆனா இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா ஒவ்வொரு மக்களும், யாரெல்லாம் யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்துட்டு அண்ணாமலைக்கு லைக் போடுறவங்க, அண்ணாமலை தான் சூப்பர்னு சொல்றவங்க, வருங்கால சிஎம்னு சொல்றவங்க எல்லாருமே அந்த தேர்தல் அப்படின்னு வரும்போது அண்ணாமலை அவர்கள் சொன்னதை மனசுல வச்சு நல்ல ஒரு வேட்பாளரை இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் மீண்டும் வந்து அதே அரசாங்கம் தொடரணும். நம்மளுடைய எம்பிக்கள், இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்பிக்கள் அந்த மத்திய அரசாங்கத்துல அங்கம் வகிக்கணும், அதுல வந்து மினிஸ்டர்ஸா இருக்கணும். அப்பதான் பெரிய டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடக்கும். சோ தேர்தல் நேரத்துல யாரோ ஒருத்த வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறா, 2000 ரூபாய் கொடுக்குறா அப்படின்றதுக்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய உரிமை, நீங்க செய்யக்கூடிய அந்த கடமை, அதை வந்து யாருக்காக செய்யறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல உங்க வீட்டுக்காக செய்யறீங்க, உங்க பிள்ளைகளுக்காக செய்யறீங்க, உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்காக செய்யறீங்கன்றதை நினைக்கணும். அடுத்ததுதான் நீங்க நாட்டுக்காக செய்யறது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நீங்க சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல வேட்பாளர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதை தான் நீங்க யாரை தேர்ந்தெடுக்கணும், எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்கான அந்த விழிப்புணர்வை தான் அண்ணாமலை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கார்.
நீங்க செய்யறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் செய்ய வைக்கணும். உங்க பக்கத்து வீட்டுக்கார செய்ய வைக்கணும், உங்க ரிலேட்டிவ்ஸை செய்ய வைக்கணும். உங்ககிட்ட யாரெல்லாம் போன்ல பேசுறாங்களோ, இந்த வீடியோ பாக்குற ஒருத்தவங்க, நீங்க இன்னைக்கு அண்ணாமலையை வந்து ஃபாலோ பண்றீங்க, அண்ணாமலை சொல்லக்கூடிய வேட்பாளருக்கு ஓட்டு போட போறீங்கன்னா, நீங்க மட்டும் இல்லாம உங்க போன் கான்டாக்ட்ல இருக்கிற, உங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற, உங்க மத்த சோசியல் மீடியா குரூப்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் போடுங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். அதாவது அரசாங்கம் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, லஞ்சம் வாங்குறா, அது சரியில்லைன்னா நீங்க தான் வரணும். உங்க வீட்டுல குப்பை இருக்கு, அழுக்கா இருக்கு, நாத்தடிக்குதுன்னா என்ன பண்ணணும்? நீங்க தான் கிளீன் பண்ணணும். அதே மாதிரி ரோட்ல பிரச்சனை இருக்கு, நாட்டுல பிரச்சனை இருக்குன்னா இதை கிளீன் பண்ணக்கூடியது மக்களாகிய நாம தான். நாம வந்து சரி பண்ணணும். அதுக்கான வழியை காணல அப்படின்னா இதுக்கு தீர்வே கிடைக்காது. இதற்கான தீர்வை தான் அண்ணாமலை சொல்றாரு. வரக்கூடிய 2024 தேர்தல்ல நிச்சயமாக மக்கள் ஒரு விழிப்புணர்வோட அண்ணாமலை சொல்லக்கூடிய தகவல்களை அவங்களுடைய மனதுல வச்சு ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.